மக்காசோளத்திலிருந்து Ethanol தயாரிப்பதன் மூலம் விவசாயிகளுக்கும் லாபகரமானதாக இருக்கும் என்று வேளாண் ஆராய்ச்சியாளர் மாணிக்கம் தெரிவித்தார்.
மக்காச்சோளம் கோல்டு, அது கலரே பாருங்கள், கோல்டு தான். அது வந்து ஒரு முக்கியமான இடுபொருள், விவசாயத்தில் உற்பத்தி பண்ணுற ஒரு இடுபொருள். அதிலிருந்து பல உணவுப் பொருட்கள் தயாரிக்கிறாங்க. அதுக்கு மேலே மிக முக்கியமாக தயாரிக்கிறது Ethanol. Ethanol வந்து ஒரு எரிசாராயம். அது வந்து ஃபியூலாக யூஸ் பண்ணலாம். எப்படி பெட்ரோல் டீசல் அப்படிங்கிற மாதிரி இதையும் ஒரு பெட்ரோல் டீசலுக்கு பதிலாக யூஸ் பண்ணலாம். பல நாடுகளில் இது வந்து 20% வரைக்கும் பெட்ரோல் டீசலில் கலக்கிறாங்க. பெட்ரோல் டீசலினுடைய ஒரு கலரிஃபிக் வேல்யூ எடுத்திங்கன்னா ஒரு 10.6 யூனிட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச யூனிட்ஸில் சொல்கிறேன் நான். எலக்ட்ரிசிட்டி யூனிட் இருக்குது இல்லையா, அது மாதிரி 10.6 யூனிட்ஸு அதில் ஹீட் வேல்யூ இருக்குது. இதில் கிட்டத்தட்ட 6 யூனிட் வேல்யூ இருக்குது. ஸோ ஒரு டீசல் இன்ஜினை எடுத்து இதை Ethanol மட்டும் ஓட்ட முடியுமான்னு ஓட்ட முடியும். டீசல் இன்ஜின் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ டீசல் பெட்ரோலில் எத்தனாலை கலக்கிறாங்க. அப்போது இது வந்து மற்ற விவசாய பொருள்கள்லாம் இதுக்கு யூஸ் ஆகாதுன்னா யூஸ் ஆகும். டாப்பியாக்கா ரொம்ப யூஸ் ஆகும், குச்சிக்கிழங்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஆனால் அது ஒரு வருஷத்து கிராப். இது வந்து 4 மாதத்தில் வந்துடும். ஒரு வருஷத்தில் 2 போகம் ஈஸியாக விளைவிக்கலாம். இதில் ஸ்டார்ச் கண்டென்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தி, மக்காச்சோளத்தில் ஸ்டார்ச் கண்டென்ட் ஜாஸ்தி. அப்போது எத்தனாலும் ஜாஸ்தியாக கிடைக்கும், உற்பத்தி ஜாஸ்தியாக கிடைக்கும். இந்த எத்தனாலுக்கு வந்து பயங்கர யூசேஜ் இருக்குது. சால்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க, எரிபொருளாக யூஸ் பண்ணுறாங்க, இப்போ டீசல் இதோட மிக்ஸ் பண்ணுறாங்க, நம்ம மேக்கப் மெட்டீரியலாக இருக்குல்ல அதுலாம் கலக்கிறாங்க. ஒரு பயங்கரமான ஒரு யூஸ் இருக்குது. அதனால் அதே சமயத்தில் ஒரு ஃபுட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். Ethanol மக்காச்சோளத்துலேருந்து வர்ற பவுடரெல்லாம் எடுத்து நிறைய ப்ரெட்டு பண்ணுறாங்க, பல சாப்பாட்டு ஐட்டத்தை அதிலிருந்து பண்ணுறாங்க, பலதோடு மிக்ஸ் பண்ணுறாங்க. ஒரு பயங்கரமான ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ப்ராடக்ட் இது. அதனால் இது வந்து ரொம்ப சர்வதேச அளவில் ரொம்ப அதிகமாக விளைவிக்கிறாங்க. பர்டிகுலராக அமெரிக்காவில் வந்து எக்கச்சக்கமாக உற்பத்தி பண்ணுறாங்க. உலகத்திலேயே இருக்கிற நாடுகளில் அமெரிக்கா தான் மக்காச்சோளம் உற்பத்தி பண்ணி அதிலிருந்து Ethanol தயார் பண்ணி அதை 20%க்கு மேலே ஃபியூலில் மிக்ஸ் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நினச்சாங்கன்னா பெட்ரோல் ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஆனால் எத்தனாலை மிக்ஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால, விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த ப்ரைஸை கம்மி பண்ணுறதில்லை அவங்க.
பெட்ரோல் டீசல்லாம் $3 $4க்கு விற்கிது அப்படின்னா அது விற்றே ஆகணும். அப்போ தான் எத்தனாலோட மிக்ஸ் பண்ணும்போது விவசாயிகளுக்கு உண்டான விளைபொருளை கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கோசரம் அதை பண்ணுறாங்க. அது மாதிரி எல்லா நாடுகளும் பிரேசிலும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அடுத்த ஹையஸ்ட்டு ப்ரொடக்ஷன் உள்ளது வந்து பிரேசில். மீதி எல்லாரும் சேர்த்துனா உலக நாடுகள்லேயும் ஒரு 20% தான் இருக்கும். இந்தியா வந்து ரொம்ப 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 கம்மியாக பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இந்தியாவில் வந்து ஒரு பொட்டென்ஷியல் எடுத்திங்கன்னா 3 போகம் விளைவிக்கலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் 2 போகம் இன்டர் கிராப் ஒன்று போடலாம். அப்போது 2 போகம் விளைவிச்சாலே ஏகப்பட்ட உற்பத்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிலிருந்து நம்ம எத்தனால் தயார் பண்ணோம்னா நம்ம இம்போர்ட் பில்லு யார் எது இது diesel petrol crude oil import பண்ணுறோம் இல்லையா, அதில் வந்து கிட்டத்தட்ட 50% கம்மி பண்ணிட முடியும். அந்த அளவுக்கு இங்கே விவசாயத்துக்கு ஒரு பெரிய பொட்டென்ஷியல் இருக்குது. அந்த விவசாயிகளுக்கு ஒரு பக்கம் அவங்களுக்கு லாபம் வர்றதில்லை, அதனால் விவசாயிகள் ஏழையாகவே இருக்கிறாங்க. அந்த ஏழ்மைத்தனத்திலிருந்து மேலே கொண்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி விளைபொருள் நல்ல விலை கொடுத்து எத்தனால் உற்பத்தி பண்ணுறதுக்கு இதை மக்காச்சோளத்தை உற்பத்தி பண்ண வச்சு அதிலிருந்து விவசாயிக்கு ஒரு லாபம் பண்ண வைக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான் இது. இப்போது மக்காச்சோளத்துக்கு ஒரு கிலோவுக்கு குறைஞ்சபட்சம் 20 ரூபா ஃபார்ம் கேட் ப்ரைஸ். அதாவது ஃபார்ம் விளைய வச்சுட்டேன், மூட்டை கட்டி வச்சுருக்கேன், நீ வந்து எடுத்துக்கோ, 20 ரூபா எனக்கு கொடுத்துரு அப்படிங்கிறது தான் இப்போ என்னுடைய கொள்கையும் கூட. அந்த மாதிரி 20 ரூபா கொடுத்தீங்கன்னா நல்ல, அதாவது ஆவரேஜ் உற்பத்தி மானாவாரியாக உற்பத்தி பண்ணனாவே ஒரு 4 டன் உற்பத்தி பண்ணலாம். நல்ல ஃபெர்டைல் லேண்டாக இருந்து முப்போகம் விளையிற தண்ணி வசதி இருந்தால் 6 டன்னு 7 டன்னெல்லாம் உற்பத்தி பண்ணலாம். 6 டன்னுங்கிறது சாதாரண உற்பத்தி பண்ணலாம். அப்போ 6 டன் உற்பத்தி பண்ணுனா 20 ரூபா கொடுத்தீங்கன்னா 1,20,000 ரூபா ஆயிடுது, அவனுக்கு வருமானம் வருது. அதில் ஒரு 50,000 ரூபா செலவாகும். ஏன்னா ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு அது ரொம்ப அவசியம். வச்சதிலிருந்தே முளைச்சி வந்ததிலிருந்தே அந்த பூச்சி வராம பிடிக்க இயற்கை முறையில் பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வருமுன் காப்போன் அப்படிங்கிற முறையை யூஸ் பண்ணி அவங்க வந்து ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு பண்ணி உற்பத்தி எடுத்தாங்கன்னா ஈஸியாக 6 டன் எடுக்கலாம். அப்படி எடுத்தாங்கன்னா 1,20,000 ரூபா வந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு 60,000 70,000 ரூபா மிச்சமாகுது. ஒரு கிராப்பில் 2 கிராப் ஈஸியாக எடுக்கலாம். அப்போ ஒரு 1.5 லட்சம் அப்படிங்கிறது சாதாரணமாக எடுத்துட முடியும். இன்டர் கிராப்பும் ஒன்று போடலாம். இன்டர் கிராப்னா இன்பிட்வீன் கிராப், மக்காச்சோளம் ஒரு பல்ஸு அல்லது வெங்காயம், மறுபடியும் ஒரு மக்காச்சோளம், இதை போட்டிங்கன்னா அதிலிருந்து ஒரு 30,000-40,000 ரூபா வருமானம் வரும். 2 லட்ச ரூபா ஈஸியாக அவன் எடுக்க முடியும்.
அப்படி எடுக்க வச்சா தான் கிட்டத்தட்ட விவசாயிகள் வந்து நஷ்டம் அப்படிங்கிறதுலேருந்து லாபத்துக்கு போக முடியும். அப்போ விவசாயி விவசாயியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய ரெக்குயர்மெண்ட்டு டோட்டலாக Ethanol வந்து 20% கலக்கும்போது 1 மில்லியன் பேரல் பெட்ரோலும் 2 மில்லியன் பேரல் டீசலும் இப்போ கன்சியூம் ஆகிட்டுருக்கு ஒரு நாளைக்கு. இந்த கணக்கு போட்டு நீங்கள் எவ்வளவு ஏக்கர் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு எடுத்தால் ஒரு விவசாயிக்கு 2 ஏக்கர் ஆவரேஜாக. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 12 கோடி பேருக்கு 6000 ரூபா மானியம் கொடுத்துட்ருக்குது விவசாயிகளுக்கு. அது மாதிரி கணக்கு எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட 40 லட்சம் விவசாயிகள் இந்த திட்டத்தில், இந்த மக்காச்சோளம் போட்டு உற்பத்தி பண்ணி லாபம் பண்ணுற திட்டத்தில் அவங்க பயன்பெறுவாங்க. இந்த மக்காச்சோளத்தை எத்தனாலுக்கு மட்டும் அல்ல, பல யூஸ் இருக்குது. அதாவது ஸ்டார்ச்சு இருக்கிற ஐட்டம் எதுவாக இருந்தாலும், குச்சிக்கிழங்குல 28% ஸ்டார்ச் இருக்குது, இதில் 18% ஸ்டார்ச் இருக்குது நம்ம மக்காச்சோளத்தில். நான் வந்து வெட் வெயிட்டில் சொல்கிறேன். ட்ரைன்னு எடுத்திங்கன்னா மக்காச்சோளத்தில் ஜாஸ்தி 75% இருக்குது. குச்சிக்கிழங்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு பண்ண மாட்டாங்க, நார்மலாக அப்படியே பச்சையை போட்டு அரைச்சிருவாங்க. ஸோ குச்சிக்கிழங்குல ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் ஒரு வருஷத்து கிராப், இது வந்து 4 மாதம் கிராப்பு. ஸோ ஒரு வருஷம் பெட்டரா 4 மாதம் பெட்டரா, இது ரெண்டு தடவை பண்ணாக்க இது உற்பத்தி ஜாஸ்தி வந்துடுது. அது மாதிரி சொர்க்கம்னு சோளம்னு சொல்கிறோம் இல்லையா, சோளத்துலேயே ஏகப்பட்ட இது ஸ்டார்ச் இருக்குது. ஸ்டார்ச் உள்ள ஐட்டம் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ கரும்பு இருக்குது, கரும்புலேருந்து எக்கச்சக்கமான Ethanol தயார் பண்ணலாம். ஏன்னா அதில் நிறைய ஸ்டார்ச் இருக்குது. ஆனால் கரும்புக்கு நம்ம சுகருக்கு வேணும். அது வந்து சுகருடைய விலை பெட்டராக இருக்கிறதுனால அதில் எக்கனாமிக்கலாக இருக்காது கரும்புலேருந்து பண்ணுறது. ஆனால் கரும்பு சுகர் பண்ண பிறகு சக்கை இருக்குது இல்லையா, அதிலிருந்து இப்போ Ethanol பண்ணி நிறைய மில்லுகள்லாம் லாபம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அரசாங்கமாக 65 ரூபா கிட்ட மினிமம் சப்போர்ட் ப்ரைஸே கொடுத்துருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. அது ஒரு நல்ல ப்ரைஸும் கூட. ஸோ நான் சொல்கிற மக்காச்சோளத்துக்கு 20 ரூபா கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இவங்க விவசாயி கட்டுப்படியாகும், Ethanol பண்ணுறவங்களுக்கும் கட்டுப்படியாகும். ஸோ பல ஐட்டத்தில் பல இதிலிருந்து நம்ம பண்ணலாம். அமெரிக்கா தான், அமெரிக்கா பிரேசில் ரெண்டுமே விளைநிலங்கள் மிகுந்த நாடுகள். மற்ற ஐரோப்பிய நாடுகள்லாம் எடுத்திங்கன்னா அந்த கிளைமேட் வந்து அவங்களுக்கு ஒத்து வராது. ஒரு கிராப் போடலாம், அதுக்கு மக்காச்சோளத்தோட லாபகரமாக வர்றது வந்து சூரியகாந்தி எண்ணெய், அப்புறம் இது மற்ற பல்சஸ் எல்லாம் இருக்குது. பல்சஸ்ஸு இப்போ இது எடுத்திங்கன்னா, கனடா எடுத்திங்கன்னா பல்ஸ் ஒரே ஒரு கிராப்பு தான் வரும், மீதி எல்லாம் குளிர்காலம், அது வராது. ஸோ இந்த ரெண்டு நாடுகள் தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் உலகத்திலேயே நம்பர் 1 நாடு ஆகிறதுக்கு வாய்ப்பு எங்கே இருக்குதுன்னா இந்தியா தான். ஏன்னா அவங்க 3 கிராப்பும் கொண்டு வரலாம், 3 முப்போகம் விளைய வைக்க முடியுங்க. இந்தியா தான் பெஸ்ட்டு கண்ட்ரி. இது வந்து விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணி அரசாங்கம் வந்து எத்தனால் எங்களுக்கு வேணும், அதனால் நீங்கள் மக்காச்சோளம் உற்பத்தி பண்ணி கொடுங்க, நாங்கள் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் 20 ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் கொடுக்குறோம். இப்போ மார்க்கெட்டில் 30 ரூபாய்க்கு விற்கிது மக்காச்சோளம் இன்றைக்கி. ஸோ நான் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இங்கே என்கரேஜ் பண்ணாங்கன்னா தாராளமாக India will become number 1 in the world.